Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். திருவிருந்தின் ரகசியங்கள். திருவிருந்து குறித்து அநேகருக்கு சில புரிதல்கள் இல்லை. நன்றாக அதை நிதானித்து அறிந்து புரிந்து திருவிருந்து எடுக்கும் பொழுது அது நமக்கு ஆரோக்கியமானதாகவும் மிகவும் பிரயோஜனம் உள்ளதாகவும் காணப்படுகிறது. அநேகருக்கு திருவிருந்து என்பது என்னவென்றே தெரியவில்லை. ஞானஸ்தானம் எடுத்தாச்சு, எல்லாரும் எடுக்கிறார்கள், நாமும் எடுத்துக்கொள்ளுவோம் என்று இப்படிதான் நினைக்கிறார்களே தவிர வேத அறிவோ இல்லை அதை பற்றினதான ரகசியங்களோ அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். அநேகம் பேருக்கு திருவிருந்து என்று ஒரு காரியம் மிகவும் ஒரு ஆச்சரியமான காரியம்தான். ஞானஸ்நானம் எடுப்பதற்கு முன்பதாக ஒரு 2-3 வாரம் அல்லது ஒரு மாதம் வரைக்கும் கிளாஸ் எடுப்பாங்க. அந்த கிளாஸ் எடுக்கும்போது எப்படி இருக்க வேண்டும், யாரெல்லாம் ஞானஸ்நானம் எடுக்கலாம், யாரை எப்படியெல்லாம் திருவிருந்து எடுக்கணும் என்று ஒரு கிளாஸ் சொல்லி கொடுப்பார்கள். அப்படி எத்தனை பேர் போய் அதை கற்றுக்கொண்டு வந்தாலுமே கூட ஞானஸ்தானத்துக்கு பிறகு அதை முழுவதுமாக மறந்து விடுகிறார்கள். உங்களுக்கு ஒரு சில வசனங்களை நான் காண்பித்து காட்ட விரும்புகிறேன். 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரத்திலே முதலாவது 28வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். தன்னைத்தானே சோதித்து அறிந்து, தன்னை எப்பொழுது நம்ம சோதிப்போம்? திருவிருந்து எடுக்க போவதற்கு முன்பு முந்தின நாள் எல்லா சபைகளிலுமே ஆயத்த கூட்டம் என்று வைப்பார்கள். அந்த திருவிருந்துக்கு போகும் பொழுது சில வசனங்களை அங்க பிரசங்கித்து திருவிருந்துக்குள்ளே நம்ம என்ன பண்ண வேண்டுமா, பரிசுத்தமாய் கடந்து போக வேண்டும். நம்மை நாமே பரிசுத்தப்படுத்தி கொண்டு நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு நம்ம இடத்துல ஏதாவது குறைகள் இருக்குமானால் அன்றைக்கு ராத்திரியே ஆயத்தப்பட்டு அடுத்த நாள் காலையில திருவிருந்துக்காக கடந்து போக வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே அதிகாரத்துல 29வது வசனம், என்னத்தினால் எனில் அபாத்திரமாய் போஜனம் பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கின தீர்ப்பு வரும்படி போஜனம் பானம் பண்ணுகிறான். அபாத்திரமாய் போஜனம் பானம் பண்ணுகிறான். ஏன் அப்படி பண்றான்னா அவன் தன்னை தானே நிதானித்து அறியாததினால். நிதானித்து அறியாம நம்ம போய் ஒரு திருவிருந்து ராபோஜனம் எடுத்தோமானால் அதனால நமக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும். ஆக்கினை என்பது தண்டனை, அதற்கான தண்டனை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எப்படிப்பட்டது? மிகவும் பரிசுத்தம் உள்ளது. நம்மளுடைய பாவங்களை சாபங்களை எல்லாவற்றையும் போக்கக்கூடியதான ஒரு அருமருந்து தான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். வசனம் சொல்லுகிறது இல்லையா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நம்மை பரிசுத்தப்படுத்தி கொள்வதற்கு முந்தைய தினத்துல நம்ம ஆயத்தப்பட்டு தான் வர வேண்டும். அடுத்த வசனம் சொல்லுகிறது, இந்த 31வது வசனத்துல பாத்தீங்கன்னா, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். எப்படி நம்மை நிதானித்து அறிகிறது? ஆயத்த கூட்டத்துக்கு கடந்து செல்ல வேகம். ஒருவேளை நிறைய பேரால தூரத்துல இருக்கிறவங்களோ இல்லை வேலைக்கு கடந்து செல்லுவங்களோ லேட்டா வரவங்களால ஆயத்த கூட்டத்துக்கு கலந்து கொள்ள முடியாது. ஆனா அன்றைக்கு இன்றைக்கு திருவிருந்து என்றால் அதிகாலையிலே 3 மணிக்கோ 4 மணிக்கோ 5 மணிக்கோ எழுந்து 1 மணி நேரம் நேர் முழங்கால் படிட்டு தேவ சமூகத்துல, ஆண்டவரே திருவிருந்து இன்னைக்கு நான் அபாத்திரமா போய்விடக் கூடாது, என்னை எப்படியாகிலும் கழுவி அருளும் என்று அதிகாலையில நேரத்துல முழங்கால் படிட்டு நம்மை நிதானித்து அறிந்து கர்த்தருடைய சமூகத்துல இருதயத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது என்ன செய்யப்படும்? நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்மை நிதானித்து அறிந்து தேவ பந்திக்கு வரும் பொழுது அது மிகவும் பிரயோஜனமா இருக்கும். இதே அதிகாரத்துல 27வது வசனத்தை வாசிக்கிறேன். இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனா இருப்பான். குற்றமுள்ளவனா இருப்பான். அவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனா இருப்பான். அவன் ஒரு பாவியா இருப்பான். ஏன்னா அவன் அபாத்திரமாய் வந்திருக்கிறான். அதனால நம்ம என்னென்ன பார்க்கிறோம்னா, அதனால ஆக்கின தீர்ப்பு அடைவான் என்றும் நம்ம பார்க்கிறோம், அவன் குற்றமுள்ளவனா இருக்கிறான் என்று பார்க்கிறோம். நம்ம நிதானித்து அறிய வேண்டும் என்று பார்க்கிறோம். எப்படி நிதானித்து அறிவது? எல்லாரும் அப்படித்தான் வருகிறோம். ஆனா கிறிஸ்து நமக்கு ஒரு முன்மாதிரியாக சில வேலைகளை காண்பித்து கொடுத்தார். அதை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்திலே நீங்க பார்க்கும் பொழுது 4வது வசனம், போஜனத்தை விட்டு எழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டி கொண்டு, அவர் என்ன செய்கிறாராம்? இயேசு கிறிஸ்துவானவர் தான் ஏற்கனவே போட்டிருந்த நல்ல அந்த வஸ்திரத்தை கழட்டி வைத்து விட்டு, சீலை என்பது அது வந்து ரெட்டு என்று கூட சொல்லப்படுகிறது. அந்த சீலை என்பது ஒரு தாழ்மையை குறிக்கிறது. நம்மை நாம என்ன பண்ண வேண்டும்? தேவ சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்மை தாழ்த்தும் பொழுது என்ன ஆகுது? நம்மளுடைய பாவங்களை நிதானித்து அறிவதற்கு அது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்குது. அடுத்தது பாருங்க, அதே அதிகாரத்துல 8வது வசனம் சொல்லுகிறது, பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது என்றான். இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்றார். இந்த சீலையை எடுத்து கட்டிக்கொண்டு சீஷர்களுடைய கால்களை கழுவி அந்த சீலையினால அவங்கள பாதங்களை எல்லாம் துடைக்கிறாரு. அதுக்கு பேதுரு என்ன சொல்றான்? ஐயோ ஆண்டவரே, நீங்க போய் என் கால்களை கழுவலாமா என்று கேட்கிறான். இந்த கால்களை கழுவுதல் என்றால் என்ன? அதுக்கு ஒரு வசனம் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சீமோன் பேதுரு சொல்றான், ஆண்டவரே என் கால்களை மாத்திரமல்ல என் கைகளையும் என் கால்களையும் கூட கழுவ வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, முழுகினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதா இருக்கும், மற்றபடி அவன் முழுவதும் சுத்தமாய் இருக்கிறான். இது எதை குறிக்கிறது என்றால், மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் பரிசுத்தமாய் இருக்கிறார்கள். ஏனெனில் அவங்க இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டாயிட்டு ஏற்கனவே.
திருவிருந்து எடுக்க போகும்போது கால்களை கழுவுதல் என்பதெல்லாம் என்ன என்று அர்த்தம் என்றால், சிறு சிறு தவறுகள், கோபப்பட்டிருப்போம், பொய் பேசியிருப்போம், சின்ன சின்ன ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள், ஒரு கசப்புகள், ஒரு வைராக்கியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், இது அபாத்திரமாய் திருவிருந்துக்கு காணப்படுகிறது. இந்த இடத்துல அப்படிதானே சொல்லப்படுகிறது. எல்லா ஆண்டவர் என்ன செய்யறாரு, இது அவர் பாவம் அறியாதவர், அவரே என்ன பண்றாரு, இறங்கி சீஷர்களுடைய கால்களை கழுவி சீஷர்களுக்கு அவர் என்ன பண்றாரு, அவர்கள் போய் மற்றவர்களுக்கு அதை செய்ய வேண்டும் என்பதற்காக முன்மாதிரியை காண்பிக்கிறார். அவர் இறங்கி கால்களை கழுவுகிறார். கால்களை கழுவுவது என்ன என்றால், நம்ம ஞானஸ்தானத்துக்கு பிறகு ஒரு மாதம் ஒரு முறை திருவிருந்து நம்மளை பரிசுத்தப்படுத்தி கொள்ளுகிறோம். இந்த ஒரு மாத காலகட்டத்துல நிச்சயமாக நம்மளிடத்துல பாவம் இருக்கும். சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நமக்குள்ள நிச்சயமாய் சின்ன சின்ன பாவங்கள் இருக்கும். இதை கழுவுவதற்கு நம்ம கால், இப்ப நம்ம வெளியே குளிச்சிட்டோம், குளிச்சுட்டு நம்ம வெளியே கடந்து போகிறோம், வெளியே போயிட்டு அந்த டவலை காய போட்டுட்டு வீட்டுக்குள்ள வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், மண்ணாயிடுச்சு வெளியேன்னு சொல்லிட்டு ஒரு மக்கு தண்ணி எடுத்து காலை கழுவிட்டு உள்ள வருவோம். இப்படி தாங்க நம்ம பாவங்களை நம்ம என்ன பண்ணணும், கழுவ வேண்டும். இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இப்போ உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், ஒரு போஜனம் பண்றதுக்கு நம்ம இவ்வளோ இது பண்றோமே, இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொல்றாரு, நீ யார் இடத்துல யாராவது மனஸ்தாபம் இருந்தால், யாரிடத்துல கடன் பட்டிருந்தால், யாரிடத்துலயாவது நீ வந்து கசப்பாக இருந்தால் முதல்ல உன்னுடைய காணிக்கை கீழே வச்சுட்டு போய் அவனோட ஒப்புரவாகிட்டு அப்புறம் வந்து காணிக்கை செலுத்துன்ற. சாதாரண காணிக்கையே கர்த்தர் அப்படி ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம சில வேளைகளை என்ன பண்ணுவோம், யாரிடத்துல மன்னிப்பு கேட்காம இருப்போம், யாரிடத்துல மனஸ்தாபத்தோடு இருப்போம், யாரிடத்துலயும் பேசாம இருப்போம். இதை ஒன்று நடக்கிறது சபைகள்ல. ஒரு சில சபைகள்ல, ஏசிய சபைகள்லாம் பார்க்கும் பொழுது ஈஸ்டர் டைம்ல, அந்த குட் ஃப்ரைடே டைம்ல கால்களை கழுவுவாங்க திருவிருந்து எடுப்பதற்கு. அதோட கடைசியாக நியூ இயர் டைம்ல கால்களை கழுவுவாங்க. ஒரு சில சபைகள்ல அது கூட கிடையாது. இந்த மாதம் மாதம் செய்கிற இந்த காரியம் நம்ம என்ன செய்ய வேண்டுமா, இந்த கால்களை கழுவ போகும்போது என்ன தெரியுமா செய்யறாங்க, யாருக்கிட்ட நம்ம பேசலையோ, யாரோ புதிதாய் வந்திருக்கிறார்களோ, யார் இடத்துல நமக்கு மனஸ்தாபம் இருக்குதோ அவங்களிடத்துல போய் மன்னிப்பு கேட்டு, நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா, அவங்க மனசு கஷ்டப்படுத்திருந்தா, புண்படுத்தியிருந்தா மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்கள ஒரு ஹக் பண்ணிட்டு அவங்க பாதங்களை கழுவிட்டு வருவதற்கு பேரு தான் பாதம் கழுவுதல். என்ன பண்றாங்க, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, கணவன் மனைவி, இல்ல தெரிஞ்சவங்க, நீங்க வாங்க முன்கூட்டியே ஆளை சூஸ் பண்ணி வச்சு போய் நான் உங்க காலை கழுவுறேன், நீங்க என் காலை கழுவுங்க. இது சரியான முறை கிடையாது. நம்ம என்ன செய்ய வேண்டும், கால்கை கழுவுவது என்பது நம்ம போய் யாரிடத்துல கோபமாவோ கசப்பாவோ இருக்கிறோமோ அவர்களுடைய கால்களை கழுவி வர வேண்டும். இதுதான் சரியான முறை. இப்படி செய்ய வேண்டும். இதுதான் கால்களை கழுவுதல். அதற்கு தான் இயேசு கிறிஸ்து சொன்னாரு, முழுகினவன் கால்களை மாத்திரம் கழுவினால் போதும். இதுதான் உண்மையான சத்தியம். இப்படி அறிந்து கொண்டு நம்ம செயல்பட வேண்டும். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம வந்து மன்னிக்க வேண்டும். இதே யோவான் 13ஆம் அதிகாரத்துல 14வது வசனம் சொல்லுது பாருங்க, ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள்.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அது ஒரு சொல்றதோட அர்த்தம் புரியுதா? நான் எந்த பாவமும் செய்யாத ஒரு மனுஷன், குற்றமில்லாத ஒரு மனுஷன், நானே கர்த்தராகிய நானே உங்களுடைய கால்களை கழுவினது உண்டானால், பாவிகளா இருக்கிறோம் நம்மளாம், சின்ன சின்ன காரியங்கள் எல்லாம் தவறுகிறோம், இடறி விழுகிறோம். நாம் கால்களை கழுவுவது மிக மிக அவசியம் என்பதற்காக தான் இந்த ஒரு முன்மாதிரியை சீஷர்களிடத்தை கர்த்தர் வைத்து போனார். அந்த சீஷர்கள் இந்த காரியங்களை எங்கெல்லாம் போய் சுவிசேஷம் சொல்றாங்களோ, எந்த சபைக்கு போறாங்களோ, எந்த சபைக்குள்ள போயிட்டு இந்த படி காரியங்கள் செய்யறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் இந்த காரியங்களை உபதேசிக்க வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் இப்படி ஒரு முன்மாதிரியை வைத்து போனார். எனவே தேவ பிள்ளைகளே, வேத வசனம் இந்த 1 கொரிந்தியர் அதிகாரத்துல நமக்கு சொல்லப்பட்டது போல, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம நியாயம் தீர்க்கப்படும். நிதானித்து அறிவது என்பது என்ன? நம்ம எப்போதுமே சனிக்கிழமை மாலையில ஆயத்த கூட்டத்துக்கு கடந்து செல்ல வேண்டும். போக முடியாதவர்கள் ஞாயிறு காலையில 4 மணிக்கோ 5 மணிக்கோ எழுந்து 1 மணி நேரம் நேர் முழங்கால்ல நின்று, ஆண்டவரே என் கால்களை கழுவ உங்க சமூகத்துல வந்திருக்கிறேன், என்னை கழுவி என்னை பரிசுத்தப்படுத்தி ராபோஜனத்துக்கு என்னை ஆயத்தப்படுத்தும் என்று ஆயத்தமாய் கடந்து வாருங்கள். அந்த திருவிருந்து உங்களுக்கு ஆரோக்கியமானதா இருக்கும். நீங்கள் குற்றம் இல்லாதவர்களாய் இருப்பீர்கள். அது மாத்திரம் நீங்கள் நிதானித்து வருவதனால் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் தகப்பனே. நிறைய பேருக்கு இதனுடைய புரிதல் தெரியாத ஆண்டவரே, அவர்கள் இதை கேட்டு அநேகருக்கு இது பிரயோஜனமா இருக்க உதவி செய்யுங்க. இதன்படி நடக்க, இதன்படி கிரியை செய்ய உதவி செய்யுங்க. இன்னும் நிறைய புதிதாய் வருகிறவர்கள் வந்து ஏசப்பா இப்படிப்பட்டதான காரியங்களை கை கொள்ளுகிறது இல்லை. நம்ம விட்டு எழுந்து போனால் தவறாக நினைப்பார்களோ, ஏன் இவங்க ஒதுங்கி நிற்கிறாங்க, இவங்க ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க என்று தவறாக நினைப்பார்களோ என்று ஒதுங்குகிறவர்களும் உண்டு. இப்படிப்பட்ட ஜனங்களோடு நீர் பேசு, உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.